அம்மாக்கு 1008 வேலை இருக்குது. டேய் இங்க வாடா டேய் பள்ளியா தூமே வாடா டேய் வாடா.
சொல்லுமா சொல்லுமா.
இதான் தேவடியால பாக்கிறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது.
ஆமா,
அம்மாவுக்கு 1008 வேலை இருக்குது. கிணத்த கட்டி தவள ஒண்ணு போய் வரேன்.
கெந்த கட்டியா?
தவள ஒண்ணுடா.
கெந்த கட்டி தாவல ஓடுறாங்க. தாவலை கட்டி கிணத்து உங்க அம்மா கையோட சுத்தியா?
இது எப்ப மாத்துனீங்க?
நீங்க தான் மொத்தமே மாத்திடுறீங்க. உங்க கூட மாத்தினா ஏதாவது பண்ணுங்க. நாங்க மாத்த முடியல. எல்லாமே கிராஸா தான் உட்காராங்களா? ஒருத்தி கூட ஆம்பளை குடும்பம் கிடையாது இவனுங்க. ஒருத்தி கூட ஆம்பளை குடும்பம் தேடி கிடையாது. ஒன்னும் சொல்லுமாயா, நீ பத்தினி உத்திமி ஓம் சக்தி பத்தினி பராசக்தி.
என்னடா பேசுற? கேட்டு பாரு அந்த ஊர்ல.
இதோ பக்கத்துல மேல்மருவத்தூர்ல ஒன்று தான் பேசுறாங்க. இந்த அம்மா தான் வண்டிக்கு வந்துச்சு. ஜெயமகா பாகவதி அம்மா.
போட்டு பாதாள லோகம் சாட்டும் பாதாள கேது. போட்டு பாதாள லோகம் சாட்டும் பாதாள கேது. பாதாள துன்பத்தே போகவதி எனது எங்க வாழமலை போற்றி செய்கிறனே அடி பத்தினி அடி உத்தமியே வாழமலை போற்றி செய்கிறனே. தங்கை இன்னொரு வணக்கம் மக்கள்.
இதே பாதத்தை வணங்கின ஆறு நாள் நல்லா இரு.
அரடா
6 நாள் நல்லா இருங்க.
அரா வாடா வாடா.
மூஞ்ச
பழைய பெரிய.
ஐயோ
டேய் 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 டேய்.
ஐயோ ஓய் அக்கா.
ஏ தள்ளியா தள்ளியா. என்னம்மா நான் பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருந்தேன் என்ன கொஞ்சம் திரும்ப நீ ஜாக்கெட் இருக்க பாடி யாரு உனக்கு?
என்னடா டேய், இந்த ஜாக்கெட்டு எங்க பெட்டிக்கார மாமா தைச்சு கொடுத்தாரு. என்னடா தூங்க நீ தான் செஞ்சு குத்திய உன்னை சொல்ல வந்தானா? போய் அக்கா, நாங்களா எப்படி வந்திருக்கிறோம்?
தங்கா
பாத்தியா சக்காலத்தி, பாத்தியா தேவடியா, அவ எப்படி வந்திருக்கிறா?
அவன் எப்படி வந்துக்கிற?
என்ன விஷயம்?
கத்தாதடி இரியே.
ஏன் எப்படி வந்தா? அவ முண்டசி மாதிரி வந்து நின்னுக்கிறாளே, அவ சச்சுக்கோல நானும் தானே தவிர இருக்கிறாளே. பாத்தியா தேவடியா எதுக்கு அப்படி வந்திருக்கிறா? எதுக்கு ஏன் வந்தா? அவ எதுக்கு இந்த மாதிரி வந்திருக்கிறா?
ஏய் டேய் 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 ஐயோ
இந்த தண்ணி தாழ மாட்டான். ஆனால் என்ன பண்ணா மழை பெஞ்சதுன்னா ராய்க்கெல்லாம் கத்தின்னு இருக்கும்.
காத்தின்னு இருக்கும்.
கோழி வஞ்சி பாரா இப்படி நட்டுன்னு இருக்கும். அது இன்னும் ஒரு அரை மணி நேரம் பாருங்க வேன்ல வண்டியில.
எனக்கு பட்டு பட்டு சொல்லு, அவன் ஏன் வெள்ளை புடவைய கட்டி வந்திருக்கிறா?
இரு கேட்டு சொல்றேன் இரியே.
அவன் எதுக்கு இப்படி வந்திருக்கிறா? ஒரே ஒரு பொட்டு திருநூறு மட்டும் வச்சுட்டு வந்திருக்கிறாளே, பூ இல்லாத பொட்டு இல்லாத எது இல்லாத வந்திருக்காளே, அந்த தேவடியா எதுக்கு அது மாதிரி வந்தாரு? சீக்கிரம் கேட்டுது, சீக்கிரம் சொல்லு.
தங்கச்சி ஒரு இடத்துல நின்னு பேசாண்டியா?
எனக்கு இல்லைன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவேன் தெரியுமா?
எதுக்காடியா? நான் சொல்ற தப்பா எனக்கு மொத்த துணி அவுத்து
என்ன ஏடா
எது கட்டி கட்டி கிடந்தது எதுக்கு இது? பொம்பளைங்க வந்து புடவை கட்டுறதுன்னா மானத்தை மாதிரி தான் புடவை கட்டுறாங்க. நீ எதுக்கு?
நான் என்னை பார்த்தா பொம்பளே தெரியலையா?
உன்னை பார்த்தா பொம்பளை மாதிரி இல்லைம்மா.
என்னது? ஐயோ, அவ ரொம்ப அடக்கமான பொம்பளை அவ தான். இல்ல இந்த ஊர்லயே அவ தான் பொம்பளையே. இவன் வந்து பேசி கிடக்குறான்.
ஐயா நீ போ லலலா போ.
ஏன்
ஏய் ஏய் இங்க வரியே.
ஆ அச்சு அச்சு கீஞ்சு போச்சா அங்காளம்மா டோலு, பேச்சு பார்த்தா கீஞ்சு போச்சா பெரு பார்த்தா டோலுன்றாங்க.
ஏய் கேட்டு சொல்ற போ வீட்டு உள்ள.
எப்போ எப்ப கேப்ப?
கேட்டு சொல்ற போ.
அக்கா
நான் கேக்குறேன் போ.
எனக்கு பட்டு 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 கேளு.
ஐயோ அம்மா
எனக்கு டைம் ஆகுது, எனக்கு வேலை இருக்குது, எனக்கு வேற
ஏய் சொல்ற போடி.
மாமா
போடியே கேட்டு சொல்ற போ.
சீக்கிரம் கேட்டு சீக்கிரம் சொல்லுங்க.
போ.
அண்ணா அண்ணா இப்ப ஃபர்ஸ்ட் போனேன் போடி வந்து வந்துட்டேன். இப்ப அத்து போயிட்டா
டேய் டேய் என்ன
அடுத்து போய் வேற பொடி கட்டான்னு சொன்னேன்.
தங்கா மின்னலொலி வாமா.
மாமா ஒண்ணு ஏய் அவன் ஆமாவா?
தங்கா என்னம்மா ஆச்சு இந்த கோலத்துல வந்திருக்கே?
நான் எல்லாரிசி கோலமிட்டு எம்பெருமான் பூஜை செய்தேன்.
பச்சரிசி கோலமிட்டு பரமனா பூஜை செய்தேன். நான் செய்த பூஜை தங்க வந்து
தங்கா
5 வயது திருமணமாகி கணவர் முகத்தை பார்க்கவில்லை என்று தந்தை இடத்தை தந்தை மேகராஜன் அம்மா உன் கணவரை பார்க்க வேண்டும் என்றால் நீ 48 நாளாக ஆத்து மணலை லிங்காதாரமாக செய்து நீ லிங்காதார பூஜை செய்தாய் உன் கணவர் உன் வீடு தேடி வருவார் என்று சொன்னார்.
சொன்னேன். சொன்னாரு.
கணவருக்காக ஆசைப்பட்டு நானும் 48 நாளாக ஆத்து மணலை லிங்காதாரமாக பூஜை செய்தேன்.
பிறகு
பூஜை வச்சு கணவர் என் வீடு தேடி வந்தார் அக்கா.
ஐயோ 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 ஐயோ
ராஜா வந்தாராமே.
ஏன் சீமா வந்தாரு?
ஏய்
ராஜா வந்தாராமே.
இருமா இருமா
ராஜா வந்தாரு. யார் ராஜா வந்தாரே? யார் வீட்டுக்கு வரக்கூடாதா?
இருமா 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 இருமா. உன் வீட்டுக்கு வரத்துக்குன்னா உன் வீட்டுக்கு வரத்துக்குன்னா கிது வரத்துக்கு
என்னடா இல்ல என்ன இல்ல?
என்ன கிது?
யார் ராஜா வந்தார்? எப்ப வந்தார்? கேள் கேள். எனக்கு இப்பவே நீ கேட்டுட்டா பாரு.
ஆனா உண்மையிலே உண்மையிலே ஆம்பளையானுக்கு வெறி பிடிச்ச ஆள் யாருன்னே தான்.
அவர் சொன்னா பாரு.
இவதான்.
ஆம்பளையானாவே இவளுக்கு ஆசை இவளுக்கு.
ஐயோ
நேற்று மொத்தம் பண்ற நேற்று போ.
ஏய் போ உள்ள போ. தங்கா மின்னல் ஒளி.
பூ கொடுமா, பூ கொடுமா.
ஏய் பூடா
அதுதான் பூ தான். உன் காதுல வேற மாதிரி கேச்சானா?
கேக்கும் மூஞ்ச பாரு.
அம்மா, அந்த பொட்டு அழகா இருக்குதுமா. சூனி பண்ற பொம்மை மாரி இருக்கிற.
தங்கா பிறகு என்னம்மா நடந்தது?
பூஜை வச்சு கணவர் வீடு தேடி வந்தார்.
வந்தார்,
வந்த கணவர் கண்ணே பெண்ணே என்று ஆசையுடன் கட்டியழைக்க சென்றார்.
சென்றார்.
சாமி, நீ செய்யக்கூடிய பூஜைகள் 3 விநாயகரை துறவி எனக்கு சற்று பொறுத்திருங்கள் மன்னா என்று சொன்னார்.
சொன்ன.
என்னால் பொறுக்க முடியாது என்று சொன்னார். ஆசையுடன் என்னை கட்டி அணைத்து வந்தார். நான் பிடித்து தள்ளினேன். தூதுவர்ண கம்பத்தில் பட்டு மன்னவர் மண்டை உடைந்து விட்டு, எப்பொழுது என் மண்டை உடைத்தாயோ இனி உன் முகத்தை பார்க்க மாட்டேன், உன் வீடு வரமாட்டேன், இது மாமா கோபால கண்ணன் மீது சத்தியம் சொல்லிவிட்டு மன்னவர் எங்கு சென்று விட்டார் அக்கா.
ம் எங்க சென்றுட்டாரா? லாலே.
ஐயோ போயா ராஜா, போயா சீமா, என் கணவன் மண்ணு ஓட்டி போட்டாங்க. போயா என் மன்னவர் வந்த
இந்த மங்கையால என்ன செய்வேன்?
காஞ்சிபுரத்து வந்த இந்த பூவையால என்ன
வந்த
ஏய், உக்காந்து ஐயோ. ஆம்பளை எங்க போடாம சொல்றாங்க.
வாயப்பா.
அம்மா, எல்லாம் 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 கம்முன்னு இருக்குமா? அமைதியா இருங்க, அம்மா, ஐய போறாங்க, கம்முன்னு இருக்கும். ஏய், என்ன இது?
வாயா ராஜா.
நீ தான் ஏம்மா ஆம்பளை அக்கறையா ஆயிடுச்சு.
வாயப்பா, எனக்கு இது நட்டா பிஞ்சரங்க.
அந்த பிஞ்சு போனா உனக்கு குஞ்சருங்க.
டேய் டேய் டேய்.
கோழி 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 குஞ்சு. ஐயா, உனக்கு கூவும் குரலும் இல்லை, கூவும் குரலும் இல்லை.
ஓ அண்ணா.
அண்ணா, அண்ணா,
ஐயா தங்காசியா, உனக்கு குஞ்சாயத்துக்கு சூத்து இல்லை, குஞ்சாயத்துக்கு சூத்து இல்லை. மாமலியா குடியா குச்சி புட்டு உங்களை குத்துறாண்டி
டேய்.
கொண்ட மேலே. ஐயாதுங்கம்மா, ஓயா சூத்தி படுத்து தங்காசியே, என்னம்மா குறை உனக்கு? என்னம்மா?
அண்ணா, எனக்கு கண்ணதாச காரைக்குடி. ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏம்மா, நீ பேரை சொல்லி ஊத்தி குடி. அது சினிமா பாட்டு. அது
அது இல்லையா? ஊ சொல்றியா மாமா, இல்ல ஊ சொல்றியா மாமா?
ஆறு சமட கம்முன்னு போவாரு.
வாயா ராஜா, எனக்கு வாடா மாப்பிள்ளை.
பாடி.
எனக்கு வாழைப்பழம் தோப்புல தோப்புல.
டேய் டேய் டேய், அடி பாய, நேத்தாம கண்ணை கலக்குனா மறுபடியும் கை நீட்டி கிடக்குறா.
வாயா ராஜா,
அப்படியே இதுவும் போடுமா?
வாங்கடா போயிடுமா. டேய், நான் அழணுமா வேணாவா?
அழுமா.
ஓயா ராஜா, எனக்கு தங்கு சருவு சட்டி, எனக்கு தங்கு சருவு சட்டி, எனக்கு என் தாய் மாம வாங்க சட்டி, வாங்க சட்டி, எனக்கு என் தாய் மாமா வரக்கானே, எனக்கு காயுதடி என் சட்டி, என் சட்டி.
யாரியா?
அம்மா, உங்க வீட்டுக்காரர் எங்கேயோ சாவலியா?
ஆ,
வீட்டுக்காரர் எங்கேயோ போயிருக்கிறாரா?
எங்க போயிருக்கிற? டூருக்கு போயிருப்பாரா?
அவருக்கு எங்கன்னா போய் எழுத போறாரா? கண் ஆபரேஷன் பண்ண போகிறார் போல இருக்குது. கண் ஆபரேஷன் பண்ணி வந்துக்கிறாரு. கவலைப்படாதீங்க.
அப்படியா?
ஏய், நம்ம ஏன் இதுனுக்குறோம்?
சரிக்கா. ஏன்?
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு?
அந்த தேவடியா.
தேவடியா.
அந்த தேவடியால புடிச்சு ஒச்சமனா எல்லா விஷயம் வெளியில வந்துடும்.
ஆமா ஆமாண்டி, வாங்க போலாம்.
அவன் எங்க இருக்கிறா பாருங்க. அவளை தேடி போடிக்கலாம் பாருங்க. அவ எங்க இருக்கிறா பாருங்க.